நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். குபோட்டா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குபோட்டாவில் எம்யூ ஐம்பத்தி அஞ்சு சைப்பர் ரெண்டு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல். வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டிங்க, அன்ரெஜிஸ்டர்டு வண்டி. எடுக்கும் நண்பர்களோட பெயரில் ஓனர் தரப்பிலிருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் இரண்டாயிரத்தி ஐநூறு சில்லரை மணி நேரம் ஓடி இருக்குங்க. வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரோட் ரன்னிங் யூசேஜுக்கு மட்டும்தாங்க பயன்படுத்தியிருக்காங்க. Steering, power steering, brake, oil brake option வந்து வருங்க. கிளச்சில் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி. பிடிஓவில் டுவல் பிடிஓ ஆப்ஷன் வந்து வருங்க. கிளச்சு பிளேட் புதிய கிளச்சு பிளேட் போட்டிருக்காங்க, தற்போது தாங்க போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ் ஆவரேஜ் ஒரு முப்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. வண்டி சேரோடாத வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பம்பர் அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் அவைலபிளாக இருக்குது. இது ரெண்டும் வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க. மதுரையில் தாங்க இருக்குது. விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. குபோட்டால எம்யூ ஐம்பத்தி அஞ்சு சைப்பர் ரெண்டு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.